ஹாய் ஃப்ரெண்ட், நான் வந்து இப்போ எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா வேட்டவலத்தில் வந்து இருக்கேன். அதாவது பார்த்தோன்னா வேட்டவலம் அகமுடையார் ஜமீன் கோட்டை. இது வந்து இந்த ஜமீன் கோட்டையில் வந்து நான் வந்து இருக்கேன். இதை வந்து வீடியோ வந்து போட்டு இருக்கேன். ஓகேங்களா? இது பல ஆண்டுகளுக்கு முன்னாடி இங்கே வந்து வேட்டவலத்தில் ஜமீன்தார்கள் வந்து வாழ்ந்துட்டாங்க. அதாவது பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் வந்து சேர சோழ பாண்டியர்கள் இவங்களுடைய ஆட்சி வந்து இருந்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா குறுநில மன்னர்கள், அதாவது கடையை வள்ளல்கள்னு சொல்லுவாங்க, பாரி மலையமான் இவங்களுடைய ஆட்சிக்கு உட்பட்ட பகுதியாகவும் இந்த வேட்டவலம் ஜமீன் வந்து இருந்திருக்கு. அதுக்கப்புறம் இங்கே ஜமீன்தார்கள் வந்து ஆட்சி வந்து செஞ்சுருக்காங்க. ஓகேங்களா? இதை தான் வந்து வேட்டவலம் கோட்டையோட அரண்மனை. இந்த அரண்மனை வந்து மிக பழமையான ஒரு அரண்மனையாக வந்து இருக்குது. இங்கே வந்து வேட்டவலத்தில் பார்த்திங்கன்னா இன்னும் வந்து ஜமீன்தாருடைய வம்சவழி, அதாவது 9வது 10வது தலைமுறை வம்சவழி வந்து இங்கே வேட்டவலத்தில் வந்து ஜமீன்தார்கள் வந்து வாழ்ந்துட்டு இருக்காங்க. இப்போ கூட நம்ம இந்த கோட்டையில் பார்க்குறோம் அப்படின்னா ஜமீன்தார்கள் வந்து அவங்களுடைய வம்ச வழி வந்து இங்கே வந்து தங்கிட்டு இருக்காங்க. அவங்களுடைய துணியெல்லாம் பார்க்குறோம், துணியெல்லாம் காய வச்சுருக்காங்க. இங்கே ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மா வந்து இங்கே வந்து கோலம் போட்டுட்டு வந்து இருக்காங்க. அவங்களுடைய வம்ச வழிகள் வந்து இங்கே இந்த கோட்டைக்கு வந்து க்ளீன் பண்ணிவிட்டு பூஜைலாம் பண்ணுறாங்க, கோலம்லாம் போடுறாங்க. இன்னும் வந்து இந்த ஜமீன்தார் கோட்டை வந்து பாதுகாப்படுது. இது வந்து பார்த்தீங்கன்னா சுற்றியும் பார்த்தீங்கன்னா மலைப்பகுதியாக வந்து காணப்படுது. இங்கே ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா வெறும் மலையாக தான் இருக்குது, குன்றுகளாக வந்து இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோ இந்த மலை மேலே தெரியுது இல்லையா, இந்த கோயில் வந்து மணிமேகலை கோயில். இந்த கோயில் வந்து ஜமீன்தார்களுடைய குலதெய்வம். இதுதான் இந்த மணிமேகலை கோயில். இந்த கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் வந்து பச்சைக்கல் நிறமுடைய ஒரு அதிகம் விலை உயர்ந்த ஒரு மாணிக்கக்கல் வந்து அந்த கருவறையில் வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி இந்த பக்கத்து மக்கள் வந்து இன்னும் நம்புகிறாங்க. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே வந்து 150 170 ஆண்டுகளுக்கு முன்னாடி வந்து பார்த்தோன்னா வள்ளலார் வந்து வந்திருக்காரு. வள்ளலார் வந்து இங்கே தங்கி வந்து இங்கே ஜமீன்தார்களுடைய இன்னல்களை வந்து சரி பண்ணியிருக்கார். ஓகேங்களா? அது ஒரு மிகப்பெரிய ஒரு இதாக வந்து கருதப்படுது. அதுக்கப்புறம் இங்கே பார்த்தோன்னா சிங்காரம் குளம் அப்படின்னு சொல்லிட்டு குளம் வந்து இருக்குது. இந்த குளம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மலை மேலே வீர மழை நீர்கள் வந்து இந்த குளத்தடியில் வந்து கீழே தங்கி இந்த குளத்தடி நீர் வந்து இன்னும் குளுமையாக இருக்குது. அதுவும் மிகவும் அருமையான டேஸ்ட்டாகவும் இருக்குது. ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தோன்னா இந்த தண்ணி வந்து மிக ஒரு அருமையான டேஸ்ட்டு, குளிர்ச்சியான டேஸ்ட்டு. அதுக்கப்புறம் இந்த தண்ணி வந்து நீர் வந்து வற்றாத ஒரு இடமாவே கருதப்படுது. ஓகேங்களா? இந்த குளத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த பேக் சைடு தான் குளம், அந்த குளம் வந்து அமைஞ்சிருக்கு. அது வந்து சிங்கார குளம். இந்த ஜமீன்தார்கள் மட்டும்தான் அந்த குளத்தில் வந்து குளிக்கவோ தண்ணி பருகவோ அந்த காலகட்டத்தில் அதை வந்து பயன்படுத்தியிருக்காங்க. அதுக்கப்புறம் வேறு யாரும் வந்து அந்த குளத்தை வந்து பயன்படுத்த.